நாற்பது ஆண்டுகளாக ஹிந்து மதத்தினுடைய பல்வேறு சாஸ்திரங்களை உலகம் முழுவதிலும் இருந்து சேகரித்திருக்கின்றோம். மொத்தம் பத்து லட்சத்திற்கும் மேலான புத்தகங்கள், ஒரு கோடிக்கும் மேலான டிஜிட்டல் புத்தகங்கள். நிறைய இப்ப புத்தக வடிவத்திலே இல்லாமல் டிஜிட்டல் வடிவமாக தான் ஓலைச்சுவடிகளை டிஜிட்டைஸ் பண்ணி, அந்த மாதிரி அந்த டிஜிட்டைஸ் பண்ண வடிவங்களாக பல மூலைகளிலும் அலைந்து திரிந்து, நான் மட்டுமல்ல என்னுடைய சந்நியாச சம்பிரதாயம் இதற்காக பலாயிரம் பேர் தங்களுடைய டைம், ட்ரெஷர், டேலண்ட், நேரம், பணம், புத்திசாலித்தனம் அனைத்தையும் தியாகம் செய்து இந்த பெரும் திருப்பணியை செய்திருக்கின்றார்கள். இந்த ஹிந்து மதத்தின் பல சாஸ்திரங்களை பல்வேறு உலகத்தினுடைய பல்வேறு பாகங்களிலிருந்தும் ஒன்றாக சேர்த்திருக்கின்றோம். அதுல முதல் விஷயம், இதுல பெரும்பகுதியை காப்பிரைட் ஃப்ரீயா சட்டப்படி பண்ணியிருக்கோம். அப்படின்னா யார் எங்களுக்கு கொடுத்தாங்களோ அவங்க கிட்ட இருந்தே சட்டப்படியாக இது காப்பிரைட் ஃப்ரீயா எல்லாருக்கும் பப்ளிஷ் பண்றதுக்கான ரைட்ஸை லீகலா வாங்கியிருக்கோம். இது மாதிரி பெரும் திருப்பணி கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக நிகழ்ந்திருக்கிறது. உண்மையா சொல்லணும்னாங்கய்யா, என்னோடு சேர்ந்து ஒரு ஜெனரேஷன் தங்களுடைய டைம், ட்ரெஷர், டேலண்டை தியாகம் பண்ணியிருக்காங்க இந்த திருப்பணிக்காக. நாங்க மொத்தமா பார்த்தோம், யார் யாரெல்லாம் இந்த மாதிரி எங்களுக்கு பழைய நூல்கள், ஓலைச்சுவடிகளோட டிஜிட்டைஸ் காப்பி. பொதுவாக என்ன பண்ணுவோம், அந்த ஓலைச்சுவடியையே வாங்க மாட்டோம், டிஜிட்டைஸ் பண்ணிட்டு ஓலைச்சுவடியை அவங்ககிட்ட திருப்பி கொடுத்துருவோம். ஏன்னா அவர்கள் அதை புனிதமாக கருதுவார்கள், அவர்கள் அதை வைத்திருப்பார்கள், அது அவர்களுடைய பாரம்பரிய சொத்துங்கிறதால டிஜிட்டைஸ் பண்றது, அதை அழிந்து போய்விடாமல் டிஜிட்டைஸ் பண்ற திருப்பணியை தான் செஞ்சிருக்கோம். இந்த மொத்த திருப்பணியிலும் எங்களுக்கு உதவியவர்கள், நன்கொடை கொடுத்தவர்கள், இது எல்லாம் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் பேருக்கு மேல் இதில் செயல்பட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி, கலெக்ட் பண்ணி, தொகுத்து ஆர்கனைஸ் பண்ணி ஒரு பெரிய டிஜிட்டல் லைப்ரரியா பண்ணணும் அப்படிங்கிறதும் இதை அனைத்தையும் பிரிண்ட் பண்ணி பிசிக்கல் லைப்ரரியா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை துவங்கினோம். நாங்க துவங்கும் பொழுது, செய்தும் பொழுது இதனுடைய நோக்கம் இதுதான். மெது மெதுவா மெது மெதுவா அந்த திருப்பணி வளர்ந்து இப்பொழுது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த A I, A S I, A G I revolution வந்த பிறகு இவை அனைத்தையும் A I, A S I, A G I, அது போக இப்போ இன்னும் வந்துட்டு இருக்கிற அப்டேட்டட் லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ், இது எல்லாத்தையும் உபயோகம் பண்ணி ஏறத்தாழ ஒரு நூற்றுக்கும் மேலான ஏஐ டூல்ஸும் ஏஐ டெக்னாலஜிஸும் யூஸ் பண்றேங்கய்யா. ஒரு எட்டு விதமான ரோபோஸ் யூஸ் பண்றேன். இது அத்தனையும் டிஜிட்டைஸ் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி யூசர் ஃப்ரெண்ட்லியா மாத்தி உலகத்திற்கு அளிக்க வேண்டும் என்பதற்காக, அதாவது நான் பூமிக்கு வந்த பொழுது பூமியிலே இருக்கின்ற சனாதன ஹிந்து தர்மத்தின் சாஸ்திர ஞானம், ஆன்மீக அனுபூதி, எல்லா உயர்ந்த விஷயங்களும் நான் பூமியை விட்டு செல்லும் பொழுது சென்று விடக்கூடாது, நான் மறையும் பொழுது அவை மறையக்கூடாது என்பதற்காக அனைத்தையும் ஒன்று திரட்டி, அனைத்தையும் உயிரோடு வைத்து, அனைத்தையும் யூசர் ஃப்ரெண்ட்லியா உபயோகிப்பவர்களுக்கு ரொம்ப இனிமையாக எளிமையாக உபயோகிப்பதற்கு சாத்தியமாக இருக்கும் வகையிலே இவைகளை உலகத்திற்கு அளிப்பதுதான் நோக்கமாக கொண்டு இந்த திருப்பணியை துவங்கினோம்.
Nithyanandam.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.